அனைவருக்கும் வணக்கம். இறைவனை வணங்கி இப்போ நாம் பார்க்க போகிற தலைப்பு குழப்பம். குழப்பம் என்றால் மனதால் தெளிவான கருத்தை எடுத்து சொல்ல முடியாமல் ஒரு விஷயத்தை பற்றியோ ஒரு நபரை பற்றியோ ஒரு செயலை பற்றியோ ஒரே ஒரு கருத்தை தராமல் இதுவா அதுவா, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, சரியா தவறா, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, இது சரியா அது சரியா, அல்லது எல்லாமே சரியா இல்லை எல்லாமே தப்பா, யாரிடமாவது கேட்கலாமா வேண்டாமா என மேலும் மேலும் சிக்கலை ஏற்படுத்துவதே குழப்பம். தெளிந்த நீரோடையை பார்க்கும்போதே நமது மனதில் சில் என்ற உணர்வு தோன்றும். குழம்பிய குட்டையை பார்த்தாலே அதில் என்ன என்ன ஜந்துக்கள் இருக்கோ, பக்கத்தில் சென்றாலே நாற்றம் அடிக்குமோ, வேண்டாம் வேண்டாம் தள்ளியே நிற்போம் என்று பார்த்தவுடன் முகம் சுளித்து நகரத்தான் தோன்றும். நமது மனம் குழப்பத்தில் இருக்கும்போது நமது முகமே காட்டி கொடுத்துவிடும். அடுத்து நமது குரல் காட்டி கொடுக்கும். ஏன் நடை, உடை, பாவனை, செயல் என எல்லாவற்றிலும் நமது குழம்பிய மனநிலை எதிரொலிக்கும். நம்முடன் பழகியவர்கள், நம்மை பார்ப்பவர்கள், உறவு, நட்பு என நெருங்கியவர்கள் ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறாய், என்ன விஷயம் என்பர். நாம் ஃபோனில் பேசும்போது கூட குரல் நமக்கு காட்டி கொடுக்கும். எதிரில் பேசுபவர் ஏன் ஒரு மாதிரியாக பேசுகிறாய், ஏன் ஒரு குரல் மாதிரியாக இருக்கிறது, என்ன ஆச்சு என்று ஒரே கேள்விக்கணைகளை தொடுப்பார்கள். அதே நம் மனம் தெளிவாக இருக்கும்போது நமது குரலில் ஒரு துள்ளல், பேச்சில் வேகம், நடை உடையில் அதிகப்படியான வேகம் என அதுவே காட்டி கொடுத்து விடும். முகம் தெளிவாக இருக்கும், பேச்சு இனிமையாக இருக்கும், தேடிச் சென்று பேசுவோம், உதவி செய்ய ஓடுவோம். நாம் செய்யும் வேலைகள் கச்சிதமாகவும் தெளிவாகவும் நடத்தி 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 முடிப்போம். ஏன் அதிகப்படியான வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வதோடு அடுத்தவரை பங்கு கொள்ள அழைக்கவும் நமது மனதில் மகிழ்ச்சியை ஷேர் செய்து சந்தோஷப்படுவதும், அல்லது நமது மகிழ்வின் காரணத்தை யாரேனும் கேட்க மாட்டார்களா அல்லது யாரிடமாவது சொல்ல மாட்டோமா என்று துள்ளலும் துடிப்புமாய் நிமிடங்கள் நகரும். அதே குழப்பத்தில் இருக்கும்போது நாள் பால், வேலை பால், அருகில் இருப்பவர் வந்து ஏதேனும் கேட்க முடியாது கூடாது, வந்தால் கோபத்தில் நம் முன் இருப்பவர் தெரித்து ஓட வேண்டும், அல்லது வெகு அமைதியான நிலைக்கும் சென்று நெருங்கி வந்து கேட்டவருக்கு பதில் கிடைக்காது. என்ன இப்படி பதில் கூட சொல்லாமல் அமைதியாக இருக்க என்னமோ போ என்று சலித்து கொண்டு சென்று விடுவார்கள். இந்த குழப்பம் என்ற மனநிலை நம்மையும் பாதித்து நம்மிடம் உள்ளவர்களையும் பாதித்து வாழ்வை வெறுக்க வைக்கும் அளவிற்கு தள்ளிவிடும் அல்லவா? இதற்கு என்ன வழி? உளவியல் படி ஒரு செயலுக்கு 3 வழிகள் உண்டு. அந்த 3 வழிகளில் எது சிறந்தது என்று தேர்வு செய்து குழப்பத்திற்கு வழி தேடலாம், அல்லது மற்றவரிடம், நெருங்கியவரிடம் ஆலோசனை கேட்கலாம். சரி, நம்மை பற்றிய குழப்பம் வெளியில் சொல்ல தயக்கம் என்றால், எனது ஃப்ரெண்டுக்கு, எனது உறவினருக்கு ஒரு பிரச்சனை, இதற்கு என்ன வழி, ஒரே குழப்பமாக இருக்குது, ஒரு ஐடியா சொல்லுங்களேன் என உதவி கேட்கலாம். இவையெல்லாம் சரிப்படவில்லை எனில் இருக்கவே இருக்கிறார் நமக்கு மிகவும் நெருங்கிய கடவுள். கடவுளிடம் வழி சொல்ல கேட்கலாம். கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், ஏதேனும் குழப்பமா என்னிடம் விட்டுவிடு, அல்லது காலத்திடம் விட்டுவிடு, காலம் அதற்கான சரியான பதிலை தரும் என்கிறார். என்ன, அதற்கு நமக்கு தேவை பொறுமை மட்டுமே. அன்பு நேயர்களே, உங்கள் குழப்பங்களுக்கு இவற்றில் ஏதேனும் ஒரு வழியை தேர்ந்தெடுத்து உங்கள் குழம்பிய மனதை தெளிந்த நீரோடையாக சிலுசிலுப்பாக ஆக்குங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.